காங்கிரசும் திமுகவும் பெண்களுக்கு எதிரான கட்சிகள் என்று பிரதமர் நரேந்திர மோடி கோவை பொதுக்கூட்டத்தில் கடுமையாக விளாசி பேசினார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள பாஜக தமிழகத்தில் கோவை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை ஆகிய 5 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இந்த நிலையில் கோவை கொடிசியா மைதானத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஏற்பாடு செய்திருந்தன. இதில் பங்கேற்பதற்காக இரவு 7 மணி அளவில் தனி விமானத்தில் கோவை வருகை தந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. முதலாவதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றினார். இதன் பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அவர் என்ன பேசினார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
Friends, India can realize its true potential when our security needs are taken care of.
கோவையில் 1998ஆம் ஆண்டு நடைபெற்ற குண்டுவெடிப்புகளை யாராலும் மறக்க முடியாது. ஆனால் இது பழமை இந்தியா கிடையாது, புது இந்தியா.
Your own city saw a deadly terror attack in February 1998. The weak manner in which the United Front, Congress government at the center and the DMK government in Tamil Nadu reacted is known to you all.
இங்கு நம் மீது தொடுக்கப்படும் தாக்குதல்களுக்கு வட்டியும் முதலுமாக திருப்பி தரப்படும். எதிர்க்கட்சிகள் நமது இராணுவத்தின் மீது தேவையற்ற சந்தேகங்களை எழுப்புகின்றன. சர்ஜிக்கல் தாக்குதல் அல்லது விமானப்படை தாக்குதல்கள் நடைபெற்றதா என்று அவர்கள் கேள்வி எழுப்புவது நம்மை காப்பாற்றுவதற்கு உதவாது. காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை பார்த்து தீவிரவாதிகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். ஆனால் ரீகவுண்டிங் அமைச்சர் தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை குழுவின் தலைவர் என்று அறிந்தபோது நான் வியப்படையவில்லை. அவருக்கு தேவையெல்லாம் தனது குடும்பத்தை ஜாமீனில் வெளியே எடுத்து வர வேண்டும் என்பது மட்டுமே. காங்கிரசின் தேர்தல் அறிக்கையில் எந்த ஒரு இடத்திலும் நடுத்தர வர்க்கத்து குடும்பத்தினர் பற்றி எந்த ஒரு வார்த்தையும் இடம்பெறவில்லை. காங்கிரஸ் மற்றும் திமுகவுக்கு வாக்களிப்பது என்பது வரி விகிதங்களை அதிகரிப்பதற்குத்தான் வழி செய்யும். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் வரிகளை ஏற்றுவார்கள். இது நடுத்தர குடும்பங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். காங்கிரசுக்கு நடுத்தர குடும்பங்களை வஞ்சிப்பது புதியது கிடையாது. ரீகவுண்டிங் அமைச்சர் மிகவும் ஆணவமாக நடுத்தர மக்கள் ஏன் விலைவாசியை பற்றி கவலைப்பட வேண்டும் என்று கூறியவர்தான். ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்போதுமே நடுத்தர மக்களுக்கு உறுதுணையானது. விலைவாசியை தொடர்ந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்துள்ளோம். 1 கோடி வரையிலான சிறு தொழில் கடன் வாங்க வேண்டும் என்றால் வெறும் 59 நிமிடங்களில் அதை பெற முடியும். கோவையிலிருந்து சென்னைக்கு செல்வதை விட குறைவான நேரம் அது.
Friends, If Congress and their colleagues will raise your taxes, they will also destroy our traditions.
நண்பர்களே, காங்கிரஸ் மீண்டும் ஒருமுறை வரிகளை உயர்த்தினால் அது நம்முடைய பாரம்பரியத்தையே ஒழித்துவிடும் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
இந்த ஆண்டு நாம் போட்ட பட்ஜெட்டில் ஆண்டுக்கு 5 லட்சம் வரையிலான தனிநபர் வருமானம் கொண்டவர்கள் வரி கட்ட வேண்டியதில்லை என அறிவித்துள்ளோம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் நடுத்தர வர்க்கத்தின் பணம் நாட்டின் வளர்ச்சிக்காகத்தான் பயன்படுத்துவோமே தவிர வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸை போல பயன்படுத்த மாட்டோம். கேரளா இங்கே இருந்து வெகு தூரத்தில் இல்லை. அங்கே காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒன்றாக இணைந்து கொண்டு கேரள மாநிலத்தின் பாரம்பரியத்தை சீரழித்து வருகின்றனர். இருவரும் ஒருங்கிணைந்து சபரிமலையில் ஐயப்பனின் புனிதத்தை கெடுக்கும் வகையில் ஓட்டு வங்கி அரசியல் நடத்தி வருகிறார்கள். கோவையில் இருந்து கொண்டு அவர்களுக்கு நான் சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் சக்திகள் எங்களது நம்பிக்கையை கெடுத்துவிட முடியாது. கேரள மக்களின் கலாச்சாரம் மற்றும் நம்பிக்கைக்கு பாஜக உறுதியாக துணை நிற்கும்.
Kerala is not far from here. The Congress and Communists are together in destroying the culture of Kerala. Their stand on Sabarimala has a vote bank politics written all over it. From Coimbatore, I want to tell them the force of the communists will not be enough to destroy our faith. People will never accept the double standards of Congress and their colleagues. BJP stands strongly with the culture and people of Kerala.
மக்களுக்கு ஒரு உறுதிமொழியை கொடுக்கிறேன். சிறு மற்றும் குறு தொழிலாளிகளை பாஜக ஒருபோதும் கைவிடாது. உங்களுக்கு என்ன தேவை உள்ளதோ அதை தேசிய ஜனநாயக கூட்டணி நிறைவேற்றி தரும். உங்களின் ஆலோசனையின் பேரில்தான் GST வரி விதிப்பை சில முறை நாங்கள் மாற்றி அமைத்து மக்களுக்கு பயன்படும் வகையில் எளிமைப்படுத்தியுள்ளோம். நெசவு தொழிலாளர்கள் நலிவடைந்து விடக்கூடாது என்பதற்காக GST வரி விதிப்பில் எவ்வளவு உதவிகள் செய்ய முடியுமோ அவ்வளவையும் செய்துள்ளோம். இன்னமும் உங்களுக்கு உதவி செய்வதற்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். நெசவாளர்களுக்கு 7000 கோடி அளவுக்கு மானிய உதவிகளை கொடுத்துள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி. நதியை தூய்மைப்படுத்தவும் இணைக்கவும் புதிய திட்டங்களை கொண்டு வர உள்ளோம். நீரை முழுமையாக பயன்படுத்த ஒரு சிறப்பு அமைச்சகம் உருவாக்கப்படும். நதிகளை தூய்மைப்படுத்தவும் இணைக்கவும் முன்னுரிமை அளித்து செயல்படுகிறோம். காங்கிரசும் திமுகவும் பெண்களுக்கு எதிரான கட்சி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திமுக ஒரு மோசமான கட்சி என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. திமுக தலைவர்கள் நம்முடைய அம்மா ஜெயலலிதாவை எவ்வளவு தரக்குறைவாக பேசினார்கள் என்பதை மறந்துவிட முடியாது. திமுக பொதுக்கூட்டங்களில் ஜெயலலிதாவை மோசமாக பேசி வருகிறார்கள். இந்த கட்சியா தமிழக பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப் போகிறது என்று நம்புகிறீர்கள்? இவ்வாறு பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.